இலங்கையின் indrajith இந்தியாவின் சரிகமப மேடையில் தனக்கென ஒரு அடையாளத்தை பதிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். எஸ்பி பாலசுப்ரமணியத்தை ரொம்ப பாசமாக அப்பா அப்படின்னு சொல்கிறாரு, எஸ்பி அப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாடும் நிலாவின் பக்தனாக indrajith வலம் வந்து கொண்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் என்ன மிக முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அவருடைய மிக கடினமான பாடல்களை, நந்தா நீ என் நிலா நிலா அந்த பாட்டு, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, இந்த பாடல்களை ரொம்ப அருமையாக அவரே மீண்டும் பிறந்து வந்து பாடியது போல மிக அழகாக கேள்வி ஞானத்தில் பாடியிருக்கிறார். அவர் எஸ்பி பாலசுப்ரமணியம் இறந்தபோது அவருடைய வேதனையின் அளவை கூறிய போது அந்த மேடையில் இருந்தவர்கள் மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் ரசிகர்களின் மனதில் கண்ணீர் துளியை வள வைத்தது என்றுதான் சொல்லணும். எஸ்பி பாலசுப்ரமணியத்தினுடைய நினைவை மீட்டு பார்க்கக்கூடிய ஒரு நிமிடத்தை அவர் கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். எஸ்பி பாலசுப்ரமணியத்தினுடைய மறைவை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு கிழமை அவர் உணவு உண்ணாமல் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்னொரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு அவர் சொல்கின்ற எஸ்பிபி அப்பா அவருடைய மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவரை வாழ வைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரசிகனை இசைக்கலைஞனாக மாற்றிய பெருமை பாடும் நிலா எஸ்பிபிக்கு மட்டுமே இருக்கிறது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. இந்திரஜித்தினுடைய இந்த வருகை எஸ்பி பாலசுப்ரமணியத்தினுடைய மீள் வருகையைப் போல ஞாபகப்படுத்துகின்றது. அவர் எடுக்கின்ற பாடல்கள், அவருடைய அந்த பாடலில் அவர் கொடுக்கின்ற பாவங்கள், அந்த பாடலில் அவர் வெளிப்படுத்துகின்ற உணர்வுகள் எல்லாமே எப்படி எஸ்பி பாலசுப்ரமணியம் ஒரு பாடலுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த பாடலை வாழ வைப்பார், அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்து பல ஆண்டுகள் வாழ வைத்த பெருமை எஸ்பி பாலசுப்ரமணியத்தினுடைய குரலிலும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய முயற்சியிலும் இருக்கும். அதே ஒன்றை இந்திரஜித்தினுடைய பாடலிலும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எஸ்பி பாலசுப்ரமணியத்தினுடைய ஆத்மா எங்கிருந்தாலும் இவருடைய பாடலை கேட்டு மகிழும் என்பதுதான் உண்மை. இப்படியான ஒரு கலைஞர் அந்த மேடைக்கு சென்றிருப்பதும், அந்த கலைஞரை அந்த மேடையில் இருக்கக்கூடிய நடுவர்கள் வளர்த்து எடுப்பதும் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கிறது. இந்திரஜித்திற்கு ஒரு வண்ணமயமான எதிர்காலம் அந்த மேடையில் காத்திருக்கிறது. அந்த மேடை கொடுக்கக்கூடிய வண்ணமயமான ஒரு எதிர்காலம் இந்த உலக மேடையில் காத்திருக்கிறது. அதே போல அவர் கூறுவது போல எஸ்பிபி அப்பாவினுடைய அருளும் அவருக்கு எப்போதுமே இருக்கும். இந்த இசை உலகில் நீண்ட நாள் பயணம் அவருக்காக காத்திருக்கிறது.